தலை கோளருவி பட்டம் பெற்றவள் மாதை. குடிமக்கள் காப்பியம். Very good Dinesh Babu, very good very good. குடிமக்கள் காப்பியம். அப்படி குடிமக்கள் காப்பியம் சொன்னவர் யார் தெரியுமா? பன்னெண்டாவது புக்கில், பழைய புக்கில் பன்னெண்டாவது புக்கில் குடிமக்கள் காப்பியம்னு ஒருத்தர் சொல்லியிருப்பாப்புல. குடிமக்கள் காப்பியம் சொன்னது யார்? இரட்டை காப்பியம் சொல்லி சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம் சொல்லுவார். இது குடிமக்கள் காப்பியம் சொன்னவர் யார்? இந்த குடிம சிலப்பதிகாரத்தை குடிமக்கள் காப்பியம் சொன்னவர் யாருப்பா? பெண்கள் விளையாடும் விளையாட்டு வல் வள்ளைப்பாட்டு. சூப்பர். பெண்கள் விளையாடுற விளையாட்டு வள்ளைப்பாட்டு. அதே முருகன் இதை எடுத்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாருன்னா அவர் இந்த குன்றக்குறவை டான்ஸ். முதல் மூவேந்தர் ஆஹ் உரையடை விட்ட உரையடையிட்ட பாட்டுடை செய்யல் சிலப்பதிகாரம். ஆமா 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 விஷ்ணுபிரியா, ஆமா. இதெல்லாம் வந்து என்னது? சிலப்பதிகாரத்தை பற்றியான விஷயங்கள். ஓகேங்களா? ஆ சரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா சிலம்பம் இசையும் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இசையில் இயக்கங்களை அடிப்படையாக கொண்டு முதல் நடை, வாரை, வாரம், குடை, திரள் என இசை வகைப்படுத்தப்பட்டுள்ளது. எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இசையை இசையின் இயக்கங்களை அடிப்படையாக கொண்டு இசையின் இயக்கங்களை அடிப்படையாக கொண்டு முதல் நடை, வாரம், கூடை, திரள் என இசை வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அப்படின்னா இசையை வந்து நம்ம அப்போ பார்த்தோம், என்ன பார்த்தோம்? விளரி, குரல், துத்தம், கைக்கிளை, துத்தம், கைக்கிளை, தாரம், இலி, உலை. இதான் வந்து என்னது? இசையோட ஏழு சுரங்கள். சரிகம பதனிசா, சரிகம பதனிசா தாராசுரம் ஐராசுரர் கோயில பாடுறது சரிகம பதனிசா. இசைத்தூண் கல்வெட்டுகள் இருக்கு. ஆனா தமிழோட இசையை வந்து எப்படி பிரிக்கிறாங்க? நெஞ்சம் என்பது விளரி, கழுத்து என்பது என்னது? கழுத்துன்றது மிடரு, மிடருன்னு என்னது? குரல், நாக்கு வந்து என்னது? துத்தம், அன்னம் வந்து கைக்கிளை, தாரம் வந்து மூக்கு, நெற்றி வந்து இலி, சிரம் வந்து என்னது? தலை. இது வந்து என்னது? தலை. ஓகேங்களா? இது வந்து என்ன சொல்லியிருக்காங்க? தலைன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஏப்பா இன்னும் கிளாஸ் இன்னும் எடுக்கலாமா? மணி பத்து நாற்பது ஆகுது. நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் இப்போ நான் ரீசார்ஜ் பண்ணலாமா என்ன நான் பார்த்துக்க போகிறேன். இப்போ இன்னும் கிளாஸ் எடுக்கலாமா? பத்து நாற்பது ஆகுது, இன்னும் பதினொன்று நாற்பது வரைக்கும் எடுக்கலாமா? ஒரு மணி நேரம் எடுக்கலாமா கிளாஸு? நீங்கள் சொல்கிறத வச்சு நான் கிளாஸ் எடுக்கலாமா? எடுங்க சார். பதினொன்று நாற்பது வரைக்கும் இருப்பீங்களா? கண்டினியூ பண்ணலாமா? ரீசார்ஜ் பண்ணாதான் தான் கேட்குறேன் நான். No sir. குடிமக்கள் காப்பியம் சிலப்பதிகாரம் சொன்னால் தோப்பு. வெரி குட் கிருத்தியா, அடிச்சிட்டிங்க. வெரி குட், பாயிண்ட்டை பிடிச்சிட்டிங்க. தோப்பு Meena Sundaranar. Okay okay, very good very good very good very good very good very good May very good very good. ஓகேங்களா? சரி, நான் கேட்டது பதில் சொல்லுங்கள். இப்போ இருபத்தெட்டு பேர் இருக்கீங்கப்பா. கிளாஸ் இப்போ எடுக்கலாமா? எப்படிப்பா? தினேஷ் பாபு இல்லை, வேணாமா? கிளாஸ் வேணாமா? எத்தனை மணிக்கு கிளாஸ் வச்சா வருவீங்க எல்லாரும்? ஃபுல் அண்ட் ஃபுல் டேட்டா இருக்குப்பா, எல்லாம் ஏகப்பட்ட விஷயம் சொல்கிறேன். ஓகேங்களா? டக்குன்னு சொல்லுங்கப்பா, நெட் எனக்கு முடிய போகுது. நீங்கள் சொல்கிறச்சா ரீசார்ஜ் பண்ணணும். ம் எடுங்க சார். கிருத்திகா ஓகே, எடுத்துருவோமா அப்படின்னா? ஓகே, ரீசார்ஜ் பண்ணிடலாமா? ஃபோர் ஓ கிளாக் காலைல காலைல வந்து நாலரைக்கு கிளாஸ் எடுக்கலாம்னு இருக்கேன்ப்பா. காலைக்கு நாலரைக்கு வருவீங்களா? இன்றைக்கி நைட்டு அப்படி சொல்கிறீங்க. நேரத்தில் நிறைய ஒருத்தர் சங்கர்னு ஒருத்தர் அவ்வளோ சொல்லிட்டு போனார். சார் நான் மூணு மணிக்கு வந்துடுவேன்னு சொன்னாப்புல. இன்றைக்கி வேணாலும் நேற்றுக்கு வேணாம், எட்டு மணிக்கு எடுக்கவா காலையில்?
எட்டு மணிக்கு நான் ஆஃபீஸ் போயிடுவேனே. பத்துக்கு மேலே சார், பத்துக்கு மேலே நான் ஆஃபீஸ் போயிடுவேன்ப்பா. ஆஃபீஸ் போய்ட்டு நான் எப்படி எடுக்கிறது? பபிதா குணா கன்னியூ. சரி, இப்போ கன்னியூ பண்ணுற வரைக்கும் நான் கன்னியூ பண்ணுறேன். ஓடுற வரைக்கும் ஓட்டும். ஆண்டை விட்ட வழி ரயிலை விட்டு ஓடுறேன் நான். ம் சரி, ஒரு நிமிஷம் இருங்க, நான் ரீசார்ஜ் பண்ணிடுறேன். சரிப்பா. தினேஷ் பாபு, நீங்கள் வாங்க, காலையில் வாங்க பார்ப்போம். முதல்ல அஞ்சு மணிக்கு எந்திரிக்க முடியுதான்னு பாருங்கள் உங்களால். நீ பன்னெண்டு மணி வரைக்கும் படிச்சீங்கன்னா காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருவீங்களா? இன்னைக்கு காலைல நாங்கள் நாலே முக்காலுக்கு எந்திரிச்சோம். கிட்டத்தட்ட ஆறு மணி வரைக்கும் ஒன்றே கால் மணி நேரம் போச்சு. நேற்று தூங்கவே நான் தூங்கவே பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. ஒன்றும் இல்லை, ரீசார்ஜ் பண்ணேன்ப்பா, ரீசார்ஜ் போயிடுச்சு, ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்தேன். சரி, இப்போ என்னென்ன அப்படின்னா சங்க இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இசை ஆசிரியர், மத்தளம் இசைக்கும் தன்னுமை ஆசிரியர், வேய்ங்குழல் ஊதுவோன், யாழ் ஆசிரியர் பலரும் மாதவி நாடக அரங்கில் ஆடலுக்கு துணை நின்றனர். அப்படின்னா நாட இந்த டான்ஸுக்கு துணை நின்றவர்கள் யார் யார் அப்படின்னா மத்தளம் இசைக்கும் தன்னுமை ஆசிரியன், வேய்ங்குழல் ஊதுவோன், யாழ் ஆசிரியன் என பலரும் மாதவி நாடக அரங்கில் ஆடலுக்கு துணை நின்றார்கள் என சிலம்பு கூறுகிறது. சிலம்பு வந்து சொல்றா சொல்றாங்க. இசையின் இயக்கங்களை அடிப்படையாக கொண்டு முதல் நடை, வாரம், கூடை, திரள் என இசை வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இசை இசையின் இயக்கங்களை கொண்டு எத்தனை வகையாக பிரிச்சிருக்காங்க? இசையின் இயக்கங்களை கொண்டு முதல் நடை, வாரம், கூடை, திரள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. எப்படி பிரிக்கப்பட்டுள்ளது? முதல் நடை, வாரம், கூடை என பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் நடை, வாரம், கூடை என பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் நடை, வாரம், கூடை. முதல் நடை, வாரம், கூடை என பிரிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? எப்படி சொல்லி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு.